இதை வந்து நாங்க குற்றச்சாட்டாக வைக்கிறோம் இப்படி சக்திகளுக்கு மென்மையாக தமிழ்நாடு அரசு மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் தமிழ்நாடு அரசு முலையில கிள்ளி எரிய வேண்டும் இரும்பு கரம் கொண்டு மத கலவரத்தை ஏற்படுத்த முயற்சிப்பவர்களை அடக்க வேண்டும் எப்படி நேரத்தை ஒன் பார்ட்டி போட்டிருக்க அனுமதி இல்லை எப்படி ஒரு கும்பல் வந்து ஆலயத்துக்குள்ள போய் பாஜக கொடியை பிடிக்கிறாங்க எப்படி காவல்துறை அனுமதிச்சது முருகனுக்கும் சம்பந்தம் இருக்கு ஆறுபடை வீடுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு வரலாறு தெரியுமா வரலாறும் தெரியாது எதுவுமே தெரியாது கலவரம் பண்ண தான் தெரியும் திருப்பரங்குன்றம் ஆறுபடை வீடின் முதல் வீடு இப்பொழுது அயோத்தியில் கலவரத்தை முடித்தவர்கள் அயோத்தியில் நாடாளுமன்ற தேர்தலில் படுதோல்வை அடைந்தவர்கள் அந்த கூட்டம் இப்பொழுது ஆறு படை வீடான முதல் வீடு திருப்பரங்குன்றத்தில் தன்னுடைய கழகத்தை செய்ய ஆரம்பித்திருக்கிறது வட இவர்களுடைய மத அரசியல் தோல்வியடைந்து வருகிறது இப்பொழுது தமிழ்நாட்டில் ஆறு படை வீடு முருகனின் முதல் படையான திருப்பரங்குன்றத்தில் கலவர பூமியாக மாற்றுவதற்கும் மத நல்லிணக்கத்தை கெடுப்பதற்கும் அங்கே ஒரு கும்பல் வெளியிலிருந்து மக்களை கூட்டி வந்து உள்ளூர் மக்களுக்கு எதிராகவும் இந்த பிரச்சனையை கையில் எடுத்திருக்கிறது இதை காங்கிரஸ் பேரியக்கம் வன்மையாக கண்டிக்கிறது நாளை காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக எங்களுடைய தலைவர் பெருமக்களோடு திருப்பரங்குன்றம் ஆலய வழிபாடு செய்ய செல்ல இருக்கிறோம் அதே நேரத்தில் சிக்கந்தர் பாதுசாவியும் வழிபட இருக்கிறோம் இந்த மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் இப்பொழுது பிரச்சாரம் செய்யும் காலகட்டாயத்தில் நாம் இருக்கிறோம் தமிழ்நாடு அரசு மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத வளர்ச்சி தமிழ்நாட்டில் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது அது அந்நிய நாட்டு முதலீடாகட்டும் தொழிற்சாலை உற்பத்தியாகட்டும் உள்நாட்டு உற்பத்தி வெளிநாட்டு ஏற்றுமதிகள் கல்வித்துறையில் புரட்சி இதையெல்லாம் கெடுப்பதற்கு நசுக்குவதற்கும் ஆர்எஸ்எஸ் இந்து முன்னணி அமைப்புகள் பாஜகவோடு துணையோடு தமிழ்நாட்டை கலவர பூமியாக மாற்றுவதற்கு முயற்சி செய்து வருகிறார்கள் இதை ஜனநாயக சக்திகள் அனைவரும் ஒன்றிணைந்து இப்படிப்பட்ட சக்திகளை அடையாளம் காட்ட வேண்டும் ஆன்மீகம் என்பது வேறு அரசியல் என்பது வேறு அரசியலை ஆன்மீகத்தில் கலக்கக்கூடாது அரசியலை ஆன்மீகத்தில் கலந்தால் தமிழ்நாட்டு மக்கள் அவர்களுக்கு எச்சரிக்கை விடுப்பார்கள் ஆகவே தமிழ்நாடு அரசு இதை முளையில் கிள்ளி எறிய வேண்டும் இரும்பு கரம் கொண்டு மத கலவரத்தை ஏற்படுத்த முயற்சிப்பவர்களை அடக்க வேண்டும் இதுதான் காங்கிரஸ் பேரியக்கத்துடைய கோரிக்கை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இதில் மென்மையாக இருக்கக்கூடாது எந்தவித தயவு காட்டக்கூடாது ஏற்கனவே முருகன் அவர்கள் தலைவராக இருக்கும் பொழுது வேல் எடுத்துக்கொண்டு ஆறுபடை வீடு சுற்றி வருகிறேன் என்று சென்றார் தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் போட்டியிட்டு படுதோல்வியடைந்தார் அதே நிலைத்தான் இப்பொழுதும் முருகனை தொட்டு இருக்கிறார்கள் முருகன் மிகவும் சக்தி வாய்ந்த இறைவன் அவரிடம் உங்களுடைய அரசியல் எடுபடாது அவரே உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார் அங்கே திருப்பரங்குன்றத்தில் ஒருவர் போட்டியிடுவதற்காக திருப்பரங்குன்ற சட்டமன்ற உறுப்பினராக எப்படியாவது ஆக வேண்டும் என்று எல்லா குறுக்கு வழியும் கையாளுகிறார்கள் ஒருபோதும் படை வீடின் முதல் படை வீடான திருப்பரங்குன்ற முருகன் இவர்களை அனுமதிக்க மாட்டார் நாளைக்கு எல்லோரும் வந்துருங்க திருப்பரங்குன்றம் வழிபாடு இருக்கு நாங்க எல்லாம் போகிறோம் எல்லாரும் கூட்டு போகிறோம் அதே அதேமாதிரி சிக்கந்தர் பாதுஷா நம்முடைய இந்து மக்களோடு பின்னி பிணைந்திருப்பவர் எனக்கே சின்ன வயசில் வந்து உடம்பு சரியில்லைன்னா எங்கள் அம்மா கூட்டிகிட்டு போயிட்டு மசூதிக்கு போயிட்டு ஓதலாம் அதை மயில் இறகு ஓதுவாங்க அதெல்லாம் நினைவுக்கு வருது சிக்கந்தர் பாதுஷாவையும் பார்க்க போகிறோம் எங்களுடைய குலதெய்வம் திருமுருகனையும் பார்க்க போகிறோம் மாநில அரசு மென்மையாக கையாளுது இதை வந்து நாங்கள் குற்றச்சாட்டாக வைக்கிறோம் இப்படி தீய சக்திகளுக்கு மென்மையாக காட்டக்கூடாது பல இடங்களில் அயோத்தி மண்டபம் விவகாரமாகட்டும் தஞ்சை நிகழ்ச்சியாகட்டும் தொடர்ந்து ஒரு ஜனநாயகத்தை கடைபிடிக்க வேண்டும் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வைத்துள்ளவர் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் இவர்களுக்கு எதுக்கு மென்மையாக போக்கை காட்டணும் மத கலவரத்தை தூண்டுகிறார்கள் சாதி கலவரத்தை தூண்டுகிறார்கள்னா அவங்க கிட்ட என்ன மென்மையான போக்கு தேவை இருக்கு இல்ல இல்ல விமர்சனம் வைக்கிறவங்க யாரு யார் வைக்கிறங்க ஜனாயக சக்திகள் வைக்கிறாங்களா எதுக்கு இல்லையே புதிய கல்வி கொள்கையை தொடர்ந்து இவங்க எதிர்த்து காரணத்தால் தான் இன்றைக்கி இந்த சமச்சரிக்கை ஆகட்டும் கல்வி திட்டங்களுக்காகட்டும் நிதி கொடுக்காமல் மறுக்கிறாங்க பிஎம் ஸ்டி திட்டத்தில் சேர சொல்கிறாங்க தமிழ்நாடு அரசு சேரலை மறுதளிக்குது ஆகையால் தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகள் நிதிகளை கொடுக்க மறுதளிக்கிறாங்க இதனால் நிதி சுமை தானே அதிகமாகுது கடன் வாங்குகிற நிலையில் தானே இருக்கும் ஆகையால் எப்படி பாஜகவுடைய அஜெண்டாவை வந்து திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க இன்டெரெக்டாக டைரெக்டாக சொல்ல முடியும் அதே மாதிரி ஆதாரம் தான் சொல்லுங்க நம்ம கேட்போம் இல்லை இன்னைக்கு கூட மாண்புமிகு அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர்பாபு அவர்கள் ரொம்ப தெளிவாக பத்திரிகையாளர் சந்திப்பில் நான் பார்த்தேன் அப்படி ஒன்னும் அவங்க சாப்பிட்டு ரெண்டு விஷயம் இருக்குங்க அதாவது ஜனநாயக ரீதியாக அவர்களை அணுக வேண்டும்ன்றது அதில் மாற்று கருத்து கிடையாது அதே நேரத்தில் அந்த ஜனநாயகத்தை இவர்கள் வெல்ல நினைக்கிறாங்க ஜனநாயகத்தை சீரழிக்க நினை நினைக்கிறாங்கன்னா இரும்பு கரம் கொண்டு தான் அடக்கணும் எப்படி நேற்றுக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்க அனுமதி இல்லை எப்படி ஒரு கும்பல் வந்து ஆலயத்துக்குள்ளே போய் பாஜக கொடியை பிடிக்கிறாங்க எப்படி காவல்துறை அனுமதிச்சிது முருகனுக்கும் பாஜக கொடிக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது ஆறுபடை வீடுக்கும் பாஜகவுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது அதை அனுமதிக்க கூடாதுல ஏன் காவல்துறை அனுமதிச்சாங்க கருவறைக்கு நேரில் வந்து கிட்ட வந்து பாஜக கூடிய காட்டுறாங்களா அனுமதிக்கலாமா அத தடுத்து நிறுத்திருக்கணும்ல அப்ப அந்த மாவட்ட காவ காவல்துறையுடைய பொறுப்பு அது இல்லை காவல்துறையோட பொறுப்பு அதுக்கு முதலமைச்சர் வந்து நீ கொடியை அனுமதிச்சியா அனுமதிக்கலையா கேட்க முடியும் அவங்களுடைய கடமை எப்படி கொடியை உள்ள விட்டாங்க யார் யாரெல்லாம் மத நல்லிக்கணத்துக்கு குந்தகம் விளைவிக்கிறார்களோ அவர் ஒருபோதும் முருகன் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டார் அதை அதிமுக தான் செய்கிறாங்கன்ட்டு சட்ட அமைச்சர் ரகுபதி சொல்லியிருக்காரு அதிமுகவை சார்ந்தவர்கள் கருப்பு சவுப்பு கொடியை போட்டு வந்து இது மாதிரி பண்ணுறாங்க நற்பெயரை கெடுப்பதற்காக செய்கிறாங்கன்னு அதை அவங்க தலைவர் தான் அதுக்கு பதில் சொல்லணும் எதுக்காக திமுக கொடியை கட்டிகிட்டு வரணும் அண்ணா திமுக வண்டியில் தமிழக சட்ட ஒழுங்கை காவல்துறை சிறப்பாக நடத்துவதற்கு முயற்சி செய்து கொண்டு இருக்கிறது ஆனால் அங்கொன்றும் இங்கொன்றும் நடக்க தான் செய்யுது அதை இன்னும் தீவிரமாக கண்காணித்து ஒடுக்கணும் அதே போன்று இந்த திருப்பரங்குன்றத்தில் இப்படி திடீர்னு இந்த சர்ச்சையை எடுப்பதற்கு என்ன காரணம் சொல்லுங்கள் பத்திரிகையாளர்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் அப்போது தேவஸ்தானம் ஒரு வழக்கு தொடறாங்க இருபத்தி மூணில் ஒரு தீர்ப்பு வருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் என்ன தீர்ப்பு வருது கொடுத்தவர் மணி ஐயர் ஐயரே கொடுக்குறாரு தீர்ப்பு இது வந்து சிக்கந்தர் பாதிஷாவுடைய இடம் தான் நல்லித்தோப்பு பகுதி இவங்களது தான் அந்த பகுதியில் அவங்க இருக்கட்டும் இந்த பகுதியில் இவங்க இருக்கட்டும் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாரு இதை எதிர்த்து லண்டனுக்கு போகிறாங்க உச்ச நீதிமன்றம் லண்டனில் அப்போ ப்ரீவி கவுன்சில் ஆஃப் த யூகே அவங்க என்ன சொன்னாங்க அஞ்சு நீதிபதிகள் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க அந்த நீதிபதிகள் எல்லோரும் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க ராமையர் கொடுத்த தீர்ப்பை ப்ரீவி கவுன்சில் ஆஃப் சுப்ரீம் கோர்ட் நீதியரசர்கள் லார்டு ஹட்கின் லார்டு ஜார்ஜ் லார்டு மேக்மில்லன் அடங்கிய பெஞ்ச் வந்து தீர்ப்பு கொடுக்குறாங்க இந்த சிக்கந்தர் பள்ளிவாசல் அந்த பகுதி அனைத்தும் இஸ்லாமியர்களுக்கு சொந்தமானது அதை எந்த வித தடையும் செய்யக்கூடாதுன்னு நான் கேட்குறேன் இந்த ஹெச் ராஜா அண்ணாமலை போன்றவர்கள்லாம் காலங்காலமாக இஸ்லாமியர்கள் இந்துக்களும் பின்னி பிணைந்து வாழ்கிறார்கள் இவங்களை வரலாறு தெரியுமா பத்திரிக்கையாளர்லாம் கேளுங்க அதை திருச்சி ஸ்ரீரங்கம் கோவிலில் இருக்கிற துலுக்கநாச்சியாருடைய சிலையை இவங்க எடுத்துருவாங்களா தைரியம் இருக்கா அவங்களுக்கு நாச்சியாரை யார் எடுத்து வச்சுதாங்க துலக்க நாச்சியாரை யாராவது இஸ்லாமிய அமைப்புகளை வச்சாங்க ஸ்ரீரங்கம் கோவிலில் இல்லை காங்கிரஸ் பெரியக்கமாக வச்சுது இல்லை தானே அரசியல் கட்சி வச்சாங்களா துலக்க நாட்சியார் வரலாறு தெரியுமா வரலாறும் தெரியாது எதுவுமே தெரியாது கலவரம் பண்ண மட்டுந்தான் தெரியும் துலுக்க ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது ஏன் துலக்க நாச்சியாரை பார்த்துட்டு வராங்க எல்லா இந்துக்களும் இன்னும் சொன்னால் போனால் ஆர்த்தடாக்ஸ் பிராமின் என்னை கூப்பிட்டு போனவங்களும் அவங்க தான் கூப்பிட்டு போனாங்க ஸ்ரீரங்கத்துக்கு போன மாதம் கூட போயிட்டு வந்தேன் வாங்க துளுக்கநாச்சியாரை நாச்சியாரை துளுக்கநாச்சியாரை துலுக்கன் ஆச்சியாரை எதற்கு வந்து ரங்கநாதர் பக்கத்தில் இருக்காங்க சொல்லுங்கள் சார் நீங்களாம் பத்திரிக்கையெல்லாம் விபரமானவங்க தானே அண்ணாமலை இதெல்லாம் கேளுங்க ஐயா சிக்கந்தர் பாதுஷாக்கு இவ்வளோ பெரிய போர்க்கொடி தூக்குறீங்களே துலுக்க ஏன் தூங்க மாட்டேன்ட்ருங்க வரலாறு தெரியாது சரி சபரிமலைக்கு போகிறாங்களே ஏன் வாவர பேட்டை தூள்தலோடு போகிறாங்க திருப்பதியில் இவங்கெல்லாம் உழுந்து உழுந்து கும்பிட்டுருக்காங்க பிரதமர்லாம் போகிறாராங்க தொல்கனாச்சியார் இல்லையா அப்போ இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் என்ன பின்னி பிணைந்த அந்த காலத்து உறவு இருக்குதுன்னு தெரியாதா அவங்களுக்கு இன்னும் கூட பரமக்குடியில் ராமநாதபுரத்தில் ரெண்டு உண்டியல் இருக்குது ஒன்று மஞ்சள் கலர் உண்டியல் இன்னொரு பச்சை கலர் உண்டியல் பச்சை கலர் உண்டியல் இந்துக்கள் வந்து இஸ்லாமியர்கள்னு போடுறாங்க ஏன் டெல்டா மாவட்டங்களில் இல்லையா கலவரத்தை ஏற்படுத்தணும் தமிழ்நாட்டுடைய அமைதியை கெடுக்க வேண்டும் தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் இந்த பாஜக ஆர்எஸ்எஸ் இந்து முன்னணி அமைப்புகளுக்கு இடமளிக்காது இவர்களுக்கு இன்னும் பாடம் புகட்டுவார்கள் பத்திரிகையாளர் இந்த தேசத்தின் ஒரு தூணாக விளங்கிக் கொண்டிருக்கிறார்கள் அவர்களுக்கு எந்தவித அச்சுறுத்தலும் விடுக்கக்கூடாது என்பதுதான் காங்கிரஸ் பேரக்கத்துடைய பார்வை அப்படி ஏதாவது ஆதாரபூர்வமாக அச்சுறுத்தல் இருந்தாலோ அவர்களை நிர்பந்தித்தாலோ கண்டிப்பாக நாங்கள் முதலமைச்சரிடம் இது குறித்து பேசுவோம் நாளைக்கு மாலை திருப்பரங்குன்றம் முதல் படை வீடு முருகன் கோயில் வழிபாடு இருக்கிறது அங்கே இருக்கின்ற கிராம பகுதி மக்களை அங்கே இருக்கின்ற லோக்கல் ரெப்ரசன்டேட்டிவ் எல்லாரையும் காங்கிரஸ் பேரியக்க தலைவர் சந்திக்க இருக்கிறோம் பத்திரிகையாளர் அனைவருக்கும் இந்த அழைப்பை விடுக்கிறோம் நாளை மாலை ஐந்து மணிக்கு சிறப்பு தரிசனம் எல்லாரும் வந்துடுங்க ரைட் தேங்க்யூ முக்கிய நிர்வாகிலாம் கலந்துக்குவோம் நீங்களும் வரலாம் எல்லோருக்கும் அழைப்பு இஸ்லாமியர்களும் வரலாம் இந்துக்களும் வரலாம் பார்சிகளும் வரலாம் புத்திஸ்டும் வரலாம் சீக்கியர்களும் வரலாம் எல்லோரும் வரலாம் ரைட் இந்த பாஜக ஆளுநர்களுக்கு உச்ச நீதிமன்றம் எவ்வளவு கொட்டு வைத்தாலும் எவ்வளவு எச்சரிக்கை விடுத்தாலும் திருந்துவதாக தெரியவில்லை ஏற்கனவே பஞ்சாப் மாநில அரசு பஞ்சாப் ஆளுநருக்கு எதிராக தீர்ப்பு கொடுத்த பிறகு வாயை பொத்தி கொண்டு வந்து கையெழுத்திட்டு மாநில அரசுகளோட உரிமையை நிலைநாட்டினார்கள் அதே போன்று தான் தமிழ்நாட்டிலே நடக்கப்போகுது இப்போ இருபத்தி நாலு மணம் கெடு என்ன சொல்ல போகிறார் ஆளுநர் நான் பிடித்த பிடிவாதத்தில் ஆர்எஸ்எஸ் உடைய கொள்கையில் இருப்பேன் என்று சொல்ல போகிறாரா அரசியலமைப்பு சட்டத்தை நான் மதிக்கப் போகிறேன் உச்சநீதிமன்றத்தை வழிகாட்டை ஏற்றுக்கொள்ள போகிறேன்னு சொல்ல போகிறாரா இருபத்தி நாலு மணி நேரம் பொறுத்து பார்ப்போம் ரைட் தேங்க்யூங்க நன்றி மூச்சு திணறல் மூச்சு இழைப்பு குரட்டையால் அவதியா நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள் தங்கம் டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் ஆஸ்துமா சிகிச்சை நாமக்கல் மற்றும் கான்பூர்